ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் கூட வச்சிருக்கலாம். இப்போ 13 வயசு ஆகுது, இன்னமும் கூடயே இருந்தா இப்போ நான் எப்படி சார் சொல்லுங்க?
நீங்க வந்து எதிர்பார்க்கறது வந்து ஒரே ஒரு விஷயம், நான் பப்ளிக்கா கூட I can talk, it is a matter of sex, அவ்வளவுதான்.
பசங்க டீப் ஸ்லீப்ல எப்ப இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரியும். அதுக்கு அவங்களுக்கு தனியா ரூம் இருக்கிறதுக்கு நம்ம அந்த டைம்ல யூஸ் பண்ணிக்க வேண்டியது அந்த ரூம்ல.
பட் குழந்தை மூச்சுக்கிட்டா என்ன பண்றது? அதுதான் ஒரு பயம் இருக்கும்.
அந்த டைம் நமக்கு கூடயே பசங்க இருக்கிறதுனால நமக்கு தெரியும் அந்த பசங்க டீப் ஸ்லீப்ல எப்ப இருப்பாங்கங்கிறது நமக்கு தெரியும்.
இல்லைங்க, குழந்தை பார்த்தாலும் உங்ககிட்ட சொல்லுமா?
குழந்தை இருக்கையில வந்து கொஞ்சம் முன்ன பின்ன சங்கடம் ஆயிருச்சுன்னா அப்படின்னு உங்களுக்கு பயம் இருக்கு. ஆக்சுவலா அதுல நியாயம் இருக்குது.
கரெக்ட் தானே? மனுஷ இயல்பு தானே.
நம்ம யதார்த்தத்தை பேசுவோம். நீங்க சொல்ற மாதிரிலாம் ஆக்சுவலா சொல்ல போனா யாரும் இங்க பதில் சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் நானே சொல்லி கெட்ட பேர் வாங்கிறேன், அப்படிலாம் முடியாது. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் ஐயா சாமி, வணக்கம் ஐயா.
பிள்ளைகளுக்கு தனி அறை கொடுக்கணும் அப்படின்னு சொல்ற ஒரு தரப்பு, பிள்ளைகளுக்கு தனி அறை கொடுக்காதீர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தரப்பு.
ஓஹோ, சொந்தக்காரங்களும் இங்கதான் இருக்கீங்களா? ரொம்ப சௌகரியமா போச்சு.
இந்த பிள்ளைங்களுக்கு தனி ரூம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்களா, அதை கேட்கிறப்ப உங்களுக்கு என்ன தோணுது?
ஏன் இதை உனக்கு சொல்லி ஆகணுமா?
குழந்தைங்க என்னடா தனியா ரூம் போட்டு கொடுக்குறாங்க, நம்ம கூட வச்சு வளர்க்கணும், நம்ம கூட தானே இருக்கணும் அப்படின்ற ஒரு தாட் தான் மைண்ட்ல ஃபர்ஸ்ட் வரும்.
Very good, I like you.
என் பையனுக்கு தனி ரூம் கொடுத்துருக்கேன்னு சொல்றது அவ ஸ்டேட்டஸ் காமிக்கிற மாதிரி, and it shows the artificiality and mechanical life of that particular parent.
எட்டு கால் பூச்சிலாம் இங்கிலீஷ் பேசுது.
போதுமான அன்பு வந்து அந்த குழந்தைங்களுக்கு அந்த பேரண்ட்ஸ் மூலமா கிடைக்காது. சோ அந்த அன்பை கொடுக்க முடியாத பேரண்ட்ஸ் வந்து எனக்கு பைத்தியக்காரங்களா தான் தோன்றாங்க.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா
சார். இதுல வந்து இந்த பைத்தியக்காரத்தனன்றதெல்லாம் கிடையாது. செப்பரேட் ரூம் இருக்கிறது நல்லது சார்.
இங்க வா.
பெட்ரூம் வரைக்கும் ஃபுல்லா பொண்ணு கூட தான் இருப்பா.
சரி, இல்ல
தனி ரூம் இருந்தோம் 24 ஹவர்ஸ் அம்மா கூடயே இருக்கா பொண்ணு.
24 ஹவர்ஸ் டபுள் கொடுக்குறேன் நீ எனக்கு.
ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் கூட வச்சிருக்கலாம். இப்போ 13 வயசு ஆகுது, இன்னமும் கூடயே இருந்தா இப்போ நான் எப்படி சார் சொல்லுங்க?
இப்ப என்ன பண்ண சொல்ற? ஒண்ணும் பண்ண முடியாது, சாகுற வரைக்கும் இதே கதிதான்.
ரெண்டு பேருமே ஒர்க்கிங். சோ அந்த ஈவினிங் அந்த 9 மணி 8 மணி தான் வந்து நாங்க வரும்போது குழந்தைங்களோடய நாங்க இருக்கணும்.
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் தாறுமாறா விளாடுறான்ப்பா.
அதுங்களை போய் 10 மணிக்கு போய் ரூம்ல தனியா போய் அடைச்சு போட்டு நீ அதுக்குள்ளே நீ படு, நீ அதுலயே இரு அப்படின்றது எனக்கு ஒத்துக்கொள்ளாத ஒரு விஷயம்.
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க.
ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து பசங்க வந்து தனியா இருக்கிறது தான் நல்லது.
என்ன இது?
ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்னா ஓகே, 8 இயர்ஸ் 9 இயர்ஸ் 10 இயர்ஸ் கூடயே வச்சுட்டு ஃபுல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் கூடயே இருக்கிறதுனா அப்ப நான் வந்து ரூம்ல வந்து இடமே பத்தாது.
சைலண்டா போய் படுங்க டாடி ப்ளீஸ்.
ஓகே.
குழந்தைங்க என் கூட இருக்கணும், என் கூட அவன் விளையாண்டு விளையாண்டு என் மேல படுத்து தூங்கிடுவான். சோ அது எனக்கு பிடிச்சிருக்கு.
அப்ப நான் மட்டும் நான் இழுத்தவாடா?
இல்ல, அது ஒரு லிமிட் இருக்குல்ல சார். ஃபுல்லா எண்டு வரைக்கும் அந்த மாதிரி இருக்க கூடாதுல்ல, தூங்குற வரைக்கும்.
ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே.
அவங்க ஏஜ் அதுக்குள்ளே கடந்து போயிடுமே.
நம்ம பொண்ணு வந்து ஸ்கூல்ல போய் பாரு, பெரிய ஆளுங்க மாதிரி பேசுறா. ஆனா வந்து வீட்டுல குழந்தைத்தனமாவே இருக்கா.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
3 இயர்ஸ் 4 இயர்ஸ் பசங்க என்ன பண்ணுதுங்களோ அதே தான் பண்ணிட்டு இருக்கா 13 வயசு ஆனாலும். அது தவறானது. அது வந்து இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இப்படி ஆகுது.
ஒண்ணு இல்ல, குழந்தைங்க இப்படி இழுத்து அடிச்சா பிடிக்கும். குழந்தையா குழந்தை பூதத்தை பத்தி வச்சுட்டு குழந்தைங்க.
செப்பரேட்டா விட்டுரு, ஃப்ரீடமா இருக்கும், எல்லாம் சரியாகும்.
பையனுக்கு வந்து is 10 years old. So அவனுக்குன்னு ஒரு சர்க்கிள், அவனுக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ்னு ஒன்று தனியாக ஸ்டார்ட் ஆயாச்சு.
நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க தனி ஆள் கிடையாது. எங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது.
He likes to talk only about school and friends. அப்போ நம்மளுக்கு அது பிடிக்காம கூட இருக்கலாம். பட் அதை நான் காது கொடுத்து கேட்கறதுக்கு I should be ready.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அது வந்து நம்மளுக்கு அந்த பெட் டைம் ஸ்டோரி சொல்றது போக அவன் இப்போ நம்மளுக்கு ஸ்டோரி சொல்ற மாதிரி ஆயிடுது. So this is the correct time no for the parents to listen to the kid.
என்ன இருக்கும்
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
அந்த நைட் டைம் தான் கரெக்ட்ன்றது கிடையாது. குழந்தைங்க பொறுத்த வரைக்கும் நீங்க எப்போ எப்படி அவங்க லெவலுக்கு மூவ் பண்ணீங்கனாலே they ready to share.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, அப்படியே போடு. சோ அதையே நம்ம ஸ்டாப் பண்ணணும். அவனோட கற்பனையோ அவனோட இதுவோ அவனோட ஃப்ரெண்ட்ஸோ அதையே நம்ம ஏன் ஸ்டாப் பண்ணணும்? அவனுக்குன்னு ஒரு பிரைவசி வேணும், நம்மளுக்கும் ஒரு பிரைவசி வேணும்.
ஓ, நீ அப்படி வரியா?
அவரோட கற்பனை உலகம் விரியும் சார். ஆனா ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் டைம் கற்பனை உலகம் தான் இருக்குமே தவிர ரியலிஸ்டிக் வந்து கம்மியாயிடும்.
நான் சொல்றது கொஞ்சம் மிகையா இருக்கலாம், ஆனா உண்மை.
அவங்க வந்து இண்டிவிஜுவாலிட்டி மெயின்டைன் பண்றதுக்கு அவங்க ரூம்ல வந்து தனியா படுத்தாதான் எந்த டைம் காலையில எழுந்துக்கிறது, எப்ப படிக்கிறதுங்கிற ஒரு சுய சிந்தனை.
நல்லா இருக்க மாட்டானா நீ? நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
ஒரு self confidence, self reliability, self dependability அவங்களுக்கு கிடைக்குங்கிறது தான் எங்களுடைய ஆர்குமெண்ட்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இவதான் இப்ப நவீன மாடல் அப்பா. இப்ப இவர் சொல்றாரு செல்ஃப் ரிலையபிலிட்டி, செல்ஃப் இது, செல்ஃப் அது, அப்புறம் அவனே அவனை பாத்துக்குவான், ஏதோ சொல்றாரு. இவர் சொல்றதை கேட்கறப்ப உங்களுக்கு எப்படி தோணும்?
ஆரம்பத்துல இருந்து பூரா போய்
பேரண்ட்ஸ்ல இருந்து கிடைக்காத செல்ஃப் ரிலையபிலிட்டி தனியா இருந்தா எப்படி சார் கிடைச்சிரும் உங்களுக்கு? பேரண்ட்ஸ் தானே அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
எல்லாமே ஒரு செல்ஃபா எப்படி பண்றது, எப்படி போறது, எப்படி வளர்றது எல்லாமே அந்த பேரண்ட்ஸ் உடைய அவங்க கிட்ட இருந்து வளர்றது மட்டும்தான்.
இது நியாயம், இது தர்மம். என்ன இருந்தாலும் படிச்ச முடியா இல்லையா?
நீங்க வந்து குழந்தைக்கு நீங்க பாடத்தை சொல்லி கொடுக்க வேண்டாம்னு சொல்லல, அவனை நல்ல ஹேபிட் சொல்லி கொடுக்க வேண்டாம்னு சொல்லல, ரிலேட்டிவ்ஸ் வந்து அவனை வந்து ரிசீவ் பண்ண வேண்டாம்னு சொல்லல.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
இதெல்லாம் வந்து part of life, part of நம்மளோட கிட்ஸ் நம்ம எப்படி வளர்க்கங்கிற பொறுத்து தான் அவங்க எல்லாமே இதெல்லாம் பண்ண போறாங்க.
இதெல்லாம் யாரா உன்கிட்ட கேட்டா? யாரா நீ?
இப்ப நீங்க சொல்றபடியே பாத்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு கேட்டா, எல்லாமே நீங்க நம்ம கூட வச்சுக்கிறோம், ஹால்ல வச்சுக்கிறோம், கூடவே வச்சுப்போம், தூங்குறதுக்கு மட்டும் தனியா ரூம் கொடுக்க போறோம்னு சொல்றீங்க.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.
மெயின் கான்செப்ட் என்ன தெரியுமா? பிரைவசி ஒண்ணு. இத தான் நீங்க வந்து இப்ப மெயினா நீங்க வந்து எடுத்துட்டு வரீங்க. பிரைவசி பிரைவசி பிரைவசின்ட்டு நம்ம நிறைய இழந்துட்டோம் சார்.
நிறைய இழந்துட்டோம். சொந்த பந்தங்களை இழந்தோம், மாமனார் மாமியார் இழந்தோம், பெத்தவங்களை இழந்துட்டோம். இது எல்லாமே வந்து பிரைவசி பிரைவசி.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இன்னைக்கு பெத்த பிள்ளைங்களை கூட நீங்க பிரைவசி படுத்தணுமா? That is my question.
சத்தியமா 25 வருஷத்துக்கு முன்னாடி என்னையே நான் பார்த்த மாதிரி இருக்கு.
இல்ல, அப்ப அதுல என்ன அதுல என்ன உலகமாக கான்செப்ட்?
மட்டும் தான் அவங்க போய் தனியா பேரண்ட்ஸ்க்கும் ஒரு இன்கன்வீனியன்ட் தான்.
அப்ப
எல்லா நேரத்துலயும் பசங்களை கூடயே வச்சு படுத்துட்டு இருக்க முடியாது.
அவன் கஷ்டம் அவனுக்கு தானே தெரியும்.
உங்களுக்கு தேவை உங்க பசங்களோட லைஃப். அவங்கள நீங்க கூட வச்சு அவங்கள நீங்க வளர்க்கும் போது வந்து அந்த பிரைவசின்ற அந்த தாட் வந்து குழந்தைங்களுக்கு வர
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
பட் it is not. நீங்க வந்து வேலைக்கு போற பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கூட ஒரு 1 hour time எடுத்து கூட நீங்க பேசிக்கலாம் சார் உங்க வைஃப் கிட்ட.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
சொல்ற மாதிரிலாம் நைட்ல தான் பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றோம், அந்த டைம்ல தான் நாங்க எல்லாம் கேட்டுக்கிறோம் அப்படின்றது ஏத்துக்க முடியாத ஒரு.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும். கொஞ்சம்
சில்ட்ரன்ஸ் வந்து ஸ்கூல் விட்டு வந்தா என்ன எந்த டைம்ல வேணா நம்ம கேட்டு
அந்த இது வேற சார். சில விஷயங்களை வந்து ஸ்கூல்ல இருந்து வர பசங்க சொல்ல மாட்டாங்க. நீங்க நைட்ல படுத்துட்டு அவங்களோட அரவணைச்சிட்டு அவங்களோட பேசிட்டு ஜாலியா விளையாண்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமா கேளுங்க.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டேனே.
என்னம்மா இன்னைக்கு வேற ஏதாவது நடந்துச்சா, வேற ஏதாவது போச்சா அப்படி கேளுங்க. Automatically they will inform you, they will tell you everything.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்.
கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு வச்சுங்களேன், அதை எப்ப பேசுவாங்க? அவங்க குழந்தைங்களை வச்சுக்கிட்டா பேசுவாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு பிரைவசி வேணாமா?
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
ஏங்க அது நைட்ல தான் பேசுவீங்களா?
அப்ப நம்ம குழந்தைங்களை கூட வச்சுக்கிட்டே சண்டை போட்டா நம்மள பார்த்து குழந்தைங்க கெட்டு போயிட மாட்டாங்களா?
ஏய்யா, நான் சரியா பேசுறேன்? சரியா தான் இருக்கு. சரி சரி.
நம்ம வந்து சண்டை போடுறது வந்து பசங்க முன்னாடி அது நிறைய சைக்காலஜிக்கல் திங்ஸ் எல்லாம் சொல்லிட்டு
நீங்க தடுமாறுறீங்களே தடுமாறுறீங்களே.
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட் கரெக்ட்.
குழந்தைங்க நம்ம கூட இருக்காங்கன்னா ஸ்கூல்ல பாதி நேரம் போயிடுது, மீதி இருக்கிற எல்லா நேரமும் நம்ம கூட கிச்சன்லயோ இல்ல இதுலயோ வந்து நின்னுட்டு இருக்க போறதில்ல.
ஆமா, அவசரப்பட்டு அப்படி எல்லாம் முடிவு பண்ணக்கூடாது.
அவங்களும் கொஞ்ச நேரம் ஹால்ல டிவி பாக்குறாங்க, விளையாடுறாங்க. அந்த டைம்ல தான் நம்ம பேசிக்கலாம். மிஞ்சி போனா அவங்கள தூங்க வைக்கிறோம்.
அது சரி.
அந்த மாதிரி கிடையாதுங்களா. ரூம் இல்லைன்னா அவங்க நம்மளோட தான் வந்து உட்காந்துருவாங்க.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா.
ஒரு பிரச்சனை, சித்தி வீட்டுல பிரச்சனை, அத்தை வீட்டுல பிரச்சனை, ஏதோ பேசுறோம், பஞ்சாயத்து மாதிரி வந்து உட்காந்து பேசும்போது கூட வந்து உட்காந்துருதுங்க.
அதுதான் சரி.
ரூம்னு இருந்ததுன்னா தனியா போயிடுவாங்க அவங்க.
சார், சண்டை நடக்கும்போது பசங்க இருந்தா கொஞ்ச நேரம் கழிச்சு நாங்க சமாதானம் ஆயிடுவோம். அதையும் பாக்குங்க குழந்தை.
பாத்தியாடா, நீ தானே தப்பு தப்பா சொன்ன, அவங்க ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் போயிருக்காங்க.
அப்படிலாம் நடக்காது. நீங்க சண்டை வந்து மறுநாள் காலையில தான் பெரும்பாலும் சமாதானம் ஆகும். ரைட்? அப்பயே நீங்க சண்டை போட்டு உடனே சமாதானமாகி உடனே டிவி சீரியல் அது.
விடுமா விடுமா, அவன் அம்மாவாசையில பிறந்தவன் அப்படிதான் பேச, அவ பையன் பெருசா பேசி.
இல்ல, குழந்தைகள் அம்மா அப்பாவின் சண்டையை பார்ப்பது தவறில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஏன்னு காரணம் சொல்ல முடியுமா?
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறான் நீ. ஐயா.
ஒரு ஸ்டேஜ்ல போய் சண்டை போட்டு பயப்படுற அளவுக்கு பிள்ளைங்க கிடையாது. ஆரம்பத்துல அப்பா யாரு, அம்மா யாரு, அன்பு யார் பண்ணுவா, சண்டை போடுவோம் எல்லாமே தெரியும்.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும். சரி விடுங்க.
நம்மளும் மேக்ஸிமம் சண்டை போட்டு அடிச்சு பிடிச்சி சண்டை போட போறது இல்ல. அந்த விஷயம் பிள்ளைங்க புரியும் போது அம்மா மேல தப்பு இருக்கு, அப்பா அது மாதிரி தெரிஞ்சுக்கும்.
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
என்கிட்ட ஒரு ரூம் எக்ஸ்ட்ரா இருக்கு, அதை வந்து மாதிரி பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுத்தா ஹாப்பியா இருக்காங்க, அதுக்காக ஒரு ரூம் கொடுத்துருக்கேன். வாட்ஸ் இந்த ப்ராப்ளம்? உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இது என்னமோ இது எனக்கெல்லாம் நல்லதுக்கு படுறதா தெரியல.
சார், அப்படி நீங்க கொடுத்தீங்கன்னா ஒரு ரூம், அந்த குழந்தையோட டிமாண்ட்ஸ் சின்ன வயசுல இருந்தே ஒவ்வொன்றுத்துக்கா இன்க்ரீஸ் ஆயிட்டே வரும்.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
நீங்க வந்து எதிர்பார்க்கறது வந்து ஒரே ஒரு விஷயம், நான் பப்ளிக்கா கூட I can talk, it is a matter of sex, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். என்னையோட உறவு அந்துருச்சுன்னு வச்சுக்க, இனிமே மூஞ்சில முடிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா.
போதும்.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களுடைய தாம்பத்தியம் சம்பந்தமான ஒரு ஸ்பேஸ் உங்களுக்கு தேவைப்படுது. ரைட்டா?
ஆமா, கண்டிப்பா.
ஓகே, குழந்தை இருக்கையில வந்து கொஞ்சம் முன்ன பின்ன சங்கடம் ஆயிருச்சுன்னா அப்படின்னு உங்களுக்கு ஒரு பயம் இருக்கு. ஆக்சுவலா அதுல நியாயம் இருக்குது.
கரெக்ட் தானே? மனுஷ இயல்பு தானே.
கொய்யால ஆமால ஆமாலன்றது ஒரு 5000 ரூபாய் சம்பளம்.
என்னை சொல்ல விட்டு ஆமா மட்டும் நீங்க போட்டா நீங்க நல்லவன். gobinath எவ்வளவு அநியாயமா பேசுறான்னு எல்லாம் வண்ட வண்ட என்னை திட்டன. ஏய் எவ்வளவு நல்லவங்க நீங்க.
அது எவ்வளவு பெரிய தப்பு, இதை யாராச்சும் நோட் பண்ணீங்களா?
நம்ம யதார்த்தத்தை பேசுவோம். நீங்க சொல்ற மாதிரிலாம் ஆக்சுவலா சொல்ல போனா யாரும் இங்க பதில் சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் நானே சொல்லி கெட்ட பேர் வாங்கிறேன். அப்படிலாம் முடியாது.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
சார், நம்ம வீட்டுக்காரரை பத்தி நமக்கு தெரியும், பசங்களை பத்தி தெரியும். பசங்க டீப் ஸ்லீப்ல எப்ப இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரியும். அதுக்கு அவங்களுக்கு தனியா ரூம் இருக்கிறதுக்கு நம்ம அந்த டைம்ல யூஸ் பண்ணிக்க வேண்டியது.
ஐயோ வேண்டாம் பையன்.
என்ன வேணும்?
ஒண்ணும் இல்லப்பா.
குழந்தை மூச்சுக்கிட்ட என்ன பண்றது? அதுதான் ஒரு பயம் இருக்கும்.
அதான் அந்த டைம் நமக்கு கூடயே பசங்க இருக்கிறதுனால நமக்கு தெரியும் அந்த பசங்க டீப் ஸ்லீப்ல எப்ப இருப்பாங்கன்றது நமக்கு தெரியும்.
இல்லைங்க, குழந்தை பார்த்தா உங்ககிட்ட சொல்லுமா?
நீ படுத்துக்கிற, நான் பாத்துக்கிறேன்.
ரூம் வந்து பசங்க தனியா கொடுக்காதனால நான் மோஸ்ட்லி ஹாலில் தான் படுக்கிறேன்.
அவன் தான் வெக்கமில்லாம சொல்றானா, நீங்களும் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாம் விவசாய இல்ல?
ஏங்க அண்ணன், நான் எவ்வளவு தடுத்தாலும்
இதோட பேச்சு நேத்து.
நீங்க உங்க ரெண்டு பிள்ளைங்க, நீங்க எல்லாம் ஜாலியா தான் இருக்கீங்க. ஸ்கூல் கதை பேசுறீங்க, அது பேசுறீங்க, இது பேசுறீங்க. அந்த ஆட்டத்துல அவரே இல்ல. அவர் அதுதான் சொல்ல ட்ரை பண்றாரு.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு. புரிஞ்சுக்கிட்டாங்க வாசு பாபு.
நீங்க அப்புறமா இது பண்ணனே, அப்புறம் பழகி நீங்க நினைச்சுக்கிட்டீங்க, ஓகே அப்பா எப்பவுமே அப்படி தான் டிவி பார்க்க போயிடுவாரு, என்ன பண்றது தெரியாம அங்க போயிடுறாரு. அப்ப எனக்கு என்னையா இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாரு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
பதில் இல்ல என்கிட்ட.
அதனாலதான் வந்திருக்காப்லங்க. உங்களுக்கு செப்பரேட் ரூம் தான் பதில்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.